ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். எங்கள் சேனல் நேம் வந்து பார்த்திங்கன்னா Mk vlog six nine seven zero. நாங்கள் வந்து எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் தருமபுரி மாவட்டம் அதியமான் கோட்டை. என் பேர் வந்து பார்த்திங்கன்னா கலைவாணி. எங்கள் வீட்டுக்கார் பேர் மணிவண்ணன். நாங்கள் என்ன ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதை பற்றினது எங்கள் வீட்டுக்கார் சொல்லுவார். சொல்லுங்கள்.
நம்ம என்ன ஒர்க் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, களிமண்ணாலான விநாயகர் பொம்மைக்கு செஞ்சிட்ருக்கோம். நவராத்திரி பொம்மையும் அது கூடவே செஞ்சிட்ருக்கோம். மூணு மாதம் களி நவராத்திரி பொம்மைகளும், மூணு மாதம் விநாயகர் பொம்மை, மூணு மாதம் பெயிண்டிங். மிச்சங்கிற மூணு மாதத்துல வந்து அது அங்கங்கே சப்ளை பண்ணுறது தான் நம்ம வேலை. இதுதான் நம்மளுடைய தொழிலாக இருக்குது. ஃபுல் டைம் இந்த வேலையை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸில் என்ன மாதிரி வீடியோ வரும்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சிலை எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி அதை பற்றின வீடியோ வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொலு பொம்மை அது பற்றின வீடியோ வரும். அதுக்கப்புறம் பெயிண்டிங் எப்படி விநாயகர் சிலைக்கு அடிக்கிறது, கொலு பொம்மைக்கு எப்படி பெயிண்டிங் பண்ணுறது, அதை பற்றின வீடியோஸ் வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி விலாகு, அப்புறம் சமையல் விலாகு, அப்புறம் ஷாப்பிங் விலாகு, இதெல்லாமே வருங்க.
அது கூட காமெடியும் வருங்க.
நம்ம காமெடி வருங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் பாய்.
பாய்.